ஸ்ரீ பாலசுப்பிரமணியர் அருளால் ஜோதிட அன்பர்கள், நேயர்கள், ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் குருச்சந்திர வடிவேல். இந்த இந்த மாத பலன்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம தொடர்ச்சியாக பார்க்குறோம். அது இல்லாமல் கிரக பெயர்ச்சி பலன்களும் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் பார்த்தோம்னா இந்த ஆடி மாதம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது எப்படி இருக்குது, என்ன மாதிரி விஷயங்கள் கலந்ததாக இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, ஆடி மாதம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா உத்தரையான காலம் முடிஞ்சு தட்சிணையான காலத்தின் ஆரம்பம் அப்படின்னு சொல்கிறது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இறை வழிபாட்டு மாதம், அம்மன் அருளை பெறக்கூடிய ஒரு மாதம், அம்பாள் வழிபாடு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சிறப்பாக செய்யக்கூடிய ஒரு மாதமாகவும் இருக்குது. அது இல்லாமல் கிராமப்புறங்களில் பார்த்தீங்கன்னாக்க கிராம தெய்வங்களின் வழிபாடுகள், அதாவது முனீஸ்வரர் வழிபாடு, காளி கோவில் வழிபாடு, அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா கருப்பர் வழிபாடு, இந்த மாதிரி கிராம தெய்வங்களின், கிராம காவல் தெய்வங்களின் வழிபாடுகள்லாம் இந்த காலகட்டத்தில் ரொம்ப சிறப்பாகவே நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ஆடி மாதத்தில் திருமணம் அப்படிங்கிற ஒரு பேச்சை வந்து தவிர்ப்பாங்க. அந்த வகையில் பார்த்தோம்னா எது வரையும் அதை வந்து தவிர்த்துக்கிறது, எதுக்கு பிறகு அதை தொடங்கிக்கலாம் அப்படின்னா ஆடிப்பெருக்கு வரையும் தான் அந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் தவிர்த்துக்கிறது அப்படிங்கிறது நல்லது. அதற்கு பிறகு ஆடிப்பெருக்கு முடிந்த பிறகு ஆட்டோமேட்டிக்காக உங்களோட திருமண சுபகாரிய பேச்சுக்கள், அதற்கான வேலைகளை நீங்கள் செய்ய ஆரம்பிக்கலாம், தொடங்கலாம். அதில் எந்த ஒரு விஷயமும் தொடங்கி நீங்கள் செய்ய ஆரம்பிக்கலாம். அடுத்து பார்த்தோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்க ஆடி அமாவாசை அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாக இருக்குது. உங்களோட முன்னோர் வழிபாடு, அது மட்டும் இல்லாமல் பித்திரு சாபம் நீக்கிறது, அது மட்டும் இல்லாமல் குலதெய்வ வழிபாடுகள், முன்னோர்களோட ஆசீர்வாதத்தை முழுமையாக பெறக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்கு. ஆடி மாதத்தை பொறுத்த வகையில் பார்த்தீங்கன்னா ஆடி பௌர்ணமி அப்படிங்கிறது ஐந்தாம் தேதி வருது. அது திரு அண்ணாமலையாரை வழிபட்டு முழுமையான அருளை பெறக்கூடிய, கிரிவலம் போகக்கூடிய ஒரு அற்புதமான நாள் அப்படிங்கிற ஒரு விஷயமும் அமைஞ்சிருக்கு. இந்த விஷயத்தை பொறுத்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னு கேட்டிங்கனாக்க ஆடி மாதத்தின் சிறப்புகள் அப்படிங்கிறது இவ்வளவு தான். ஆடி தபசு அப்படிங்கிற ஒரு விஷயமும் வருது. அதுவும் ஒரு வழிபாட்டு வழிபாடு வழிபடக்கூடிய ஒரு அற்புதமான நாள் தான். ஓகேங்களா? அடுத்து பார்த்தோம்னா இப்போ ஆடி மாதத்தில் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத விரிவாகவும் தெளிவாகவும் பார்க்க போகிறோம். நட்சத்திர பலன்களோட அதில் உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குங்கிறத இப்போ நம்ம பார்ப்போம். மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறத பார்த்தீங்க அப்படின்னு கேட்டிங்கனாக்க ஆடி மாதத்தை பொறுத்த வகையில் ராசிநாதன் எப்படி இருக்கிறாரு அப்படிங்கிறத பார்க்கணும். உங்களுடைய ராசிநாதன் புதன் பகவான் தான். புதன் பகவான் பார்த்தீங்கன்னாக்க மூன்றாம் இடத்துல இருக்கார், மறைந்து இருக்கார். மறைந்த புதன் நிறைந்த கல்வியை தருவார் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது.
இது குழந்தைகளுக்கு. அடுத்து பெரியவங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னா, மறைந்த புதனால் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தோம்னாக்க மறதி ஏற்படும். எப்படி மறதி ஏற்படும்? அது மட்டும் இல்லாமல் டாக்குமெண்ட் பேப்பர் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் படித்து பார்த்து கையெழுத்து போடணும். அதே நேரத்தில் எப்போவோ வச்ச பொருளை இப்போ தேடுவீங்க, அது மறதியாக இருக்கும், எங்கே வச்சோம் அப்படின்னு தெரியாத அளவுக்கு ஒரு விஷயங்கள் இருக்கும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்குது. ஆனால் இருந்தாலும் சுக்கிரன் கூட நாலுக்குடையவரோட சேர்ந்து எப்படி ஐந்துக்கு உங்களுடைய ராசியிலிருந்து ஐந்து பன்னெண்டு குடையவரோட சேர்ந்திருக்கிறார். யார்? சுக்கிரன் கூட சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது எப்போ ஏற்படுது அப்படின்னா, ஆடி பதினாறாம் தேதி சிம்ம ராசியில் சேர்ந்து மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. அதுக்கு முன்னால் பார்த்தோம்னா இரண்டாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறாரு. அப்போ குடும்பத்திற்கான செலவுகள் கொஞ்சம் அதிகரிக்கும். மிதுன ராசியை பொறுத்த வகையில் இப்போ தான் கொஞ்சம் சிரமங்கள்லேருந்து கொஞ்சம் கொஞ்சம் விடுதலை அடைந்தோம் அப்படின்னு பல பேர் சொல்கிறீங்க. இது இன்னும் சில பேர் பார்த்தீங்கன்னா இன்னும் சிரமத்தில் தான் இருக்கிறேன், என்னால் எதுவும் செய்ய முடியலை. ஆமாம், நீங்கள் சொல்கிற விஷயங்கள்லாம் கோச்சார பலன்களுக்கும் நடக்கிற பலன்களுக்கும் சம்மந்தம் இல்லாமல் இருக்குது அப்படிங்கிறது மாதிரி கமெண்ட்லாம் போட்டிருக்கீங்க. கரெக்டு தான். என்னென்னா உங்களுடைய ராசி என்ன, நட்சத்திரம் என்ன, தசாபுத்தி அமைப்புகள் என்ன நடக்குது அப்படிங்கிறத விரிவாக நீங்கள் உங்களுடைய ஜாதகத்தை பார்க்கணும். ஜாதக அமைப்புகள் நல்லா இருந்தால் மட்டும்தான் இப்போ இந்த கோச்சாரம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் நீங்கள் முழு பலனையும் எடுத்துக்கலாம். இன்னொரு விஷயமும் சொல்கிறோம். இப்போ என்னென்னா கோச்சார நிலையிலே மிதுன ராசி அப்படிங்கிறவங்களுக்கு அவ்வளவு சிறப்பாக இல்லை. ஓகேங்களா? இதுக்கு முன்னால் என்ன நடந்துச்சு அப்படின்னா, அஷ்டமச்சனி பாதிப்பில் ரொம்ப நாள் பாதிக்கப்பட்டவங்க, ஒரு ரெண்டரை வருஷம் போல் ஒரு பெரும் பாதிப்பு. சரி, அஷ்டமச்சனி பாதிப்பு தான் கொஞ்சம் சரியாயிருச்சு அப்படின்னு பார்த்தோம்னாலும் அடுத்து பார்த்தோம்னாக்க குரு பகவான் பன்னிரெண்டாம் இடத்துல வந்து விரைய செலவுகளை அதிகப்படுத்திட்டாரு. அது ஒரு பக்கம். அடுத்து பார்த்தோம்னாக்க இப்போ ராசிநாதன் இடையில ராகு பகவானோட போய் கொஞ்சம் சேர்ந்து இணைவு பெற்று தொழில் வேலையில் இருந்து வந்த இருந்த கொஞ்சம் கொஞ்சம் வருமானத்தையும் கெடுத்து அதுலேயும் பல்வேறு சிக்கல்களை உருவாக்கிட்டார். அப்போ மிதுன ராசியை பொறுத்த வகையில் என்னன்னா உங்களோட அனுபவமும் அறிவும் மட்டும்தான் இப்போ நம்மள்கிட்ட இருக்குது. ஒன்றும் பணங்காசுக்கு வழி கம்மியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் சூழ்நிலை அமைஞ்சிருக்கு. இந்த சூழ்நிலையில் உங்களுடைய ஜிய சாதகம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு, பிறந்த ராசி லக்கணம் அப்படிங்கிற ஒரு விஷயம், இப்போ நடக்கின்ற தசாபுத்தி அமைப்புகள் நல்லா இருந்தால் மட்டும்தான் ஃபினான்சியல் ஸ்டேட்டஸ்லேயோ அல்லது குடும்ப உறவுகள்லையோ, அடுத்து உங்களோட தொழில் லாபம் அப்படிங்கிற ஒரு விஷயத்திலேயோ நீங்கள் முன்னேற முடியும். இல்லைன்னா கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது தான் நல்லது அப்படிங்கிறதும், ஆன்மீகம் சார்ந்த விஷயத்தில் மனதை ஈடுபடுத்திக்கிறது தான் நல்லது அப்படிங்கிறது அமைப்பு தான் ஏற்பட்டிருக்கு. அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னாக்க என்னன்னு கேட்டிங்கன்னா, ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியன் சுக்கிரன் இணைவால் என்ன நடக்கும் அப்படின்னா தேவையில்லாத வாக்குவாதங்கள் வரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. அப்போ என்னன்னா கூடுமான வரையும் வாக்குவாதத்தை தவிர்த்துக்கணும். மிதுன ராசியை பொறுத்த வகையில் ஆல்ரெடி புத்திசாலிகள், பேச்சு திறமை எல்லாமே உண்டு. சூழ்நிலைக்கேற்ற போல, ஆளுக்கேற்றார் போல, அறிவுக்கு ஏற்றார் போல பேசக்கூடிய ஒரு திறன் அப்படிங்கிறது உண்டு. எல்லாத்தை பற்றிய ஒரு அனுபவ அறிவு, பட்டறிவு அப்படிங்கிற ஒரு படிப்பறிவு அப்படிங்கிற ஒரு விஷயமும் உண்டு. ஆனால் அவ்வளவு இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்கிற அமைப்பு இருக்குது. குடும்பத்தின் சூழ்நிலைகளில் கொஞ்சம் பார்த்து வாக்குவாதம் பண்ணாமல் நடந்துக்கிறது தான் நல்லது. பொறுமை கை பொறுமையை காத்துக்கணும். அடுத்து கொஞ்ச நாளைக்கு அப்புறம் நல்லா இருக்குமா அப்படின்னு பார்த்தா ஆடி இருபத்தொன்னாம் தேதிக்கு அப்புறம் புதன் பகவான் வக்ரகதி அடைகிறார். அதுவும் சரியில்லை. எடுக்கிற முயற்சிகள் தடை, தாமதம், போக்குவரத்து அப்படிங்கிற ஒரு விஷயமும் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறதும் இருக்குது. சரி, இதுதான் சரியில்லை, மற்றபடி வேறு என்ன நல்லா இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா நான்காம் இடம் வண்டி, வாகனம், வீடு, யோகம் சார்ந்த விஷயத்துக்கும் அவரே அதிபதியாக இருக்கிறாரு. அப்போ என்ன செய்யலாம்னா இந்த பழைய வண்டி வாகனங்களை கொஞ்சம் மாற்றிக்கலாம், சரி செஞ்சுக்கலாம். குடும்ப தேவைகளை கொஞ்சம் நிறைவேற்றக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது மட்டும் ஏற்படுது. முழுமையாக பண்ணுறக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இல்லை. அடுத்து ஐந்து குடையவர் மூன்றாம் இடத்துல இருக்கார். குழந்தைகளோட தேவைகளை நிறைவேற்றக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறதெல்லாம் உண்டு. குறிப்பாக உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வேணும், குடும்பத்தில் பேசுகிறதுல கவனம் வேணும், தொழில் சார்ந்த விஷயத்தில் கவனம் வேணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு. குடும்பத்திற்கான சுப விரய செலவுகள் தவிர்க்கவே முடியாது, வந்தே போகும், வரும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு உண்டு. ஆமாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்துல இருக்க சனி பகவான் இப்போ வருகின்ற ஆடி அமாவாசை, முன்னோர்கள் வழிபாடு, பாக்கியஸ்தானத்தில் பாக்கியாதிபதி இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு நல்ல விஷயந்தான். இந்த ஆடி அமாவாசையை பயன்படுத்துங்க, குலதெய்வ கோயிலுக்கு போங்க. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னாக்க முன்னோர்களோட ஆசீர்வாதத்தை முழுமையாக பெறக்கூடிய ஆடி அமாவாசையும் பயன்படுத்தி இந்த அம்மன் வழிபாடு, ஆடி அம் ஆடி மாதத்தில் நடக்கக்கூடிய அம்மன் வழிபாடுகள், அம்பாள் வழிபாடுகள்லாம் கலந்துக்கங்க. ஆமாம். அடுத்து பார்த்தீங்கன்னா குலதெய்வத்துக்கு வேண்டுதல் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்தால் போய் செய்யுங்க. அப்படியே இல்லைனாலும் ஒரு புது வேண்டுதலை வச்சுக்கோங்க.
எப்படின்னா வேலை, தொழில், வருமானம், குடும்ப அமைப்புகள், குழந்தைகள் நலன், இது சார்ந்து வேண்டுதல் வச்சுக்கிட்டு அடுத்த கட்ட பயணத்தை நீங்கள் தொடங்கலாம். எப்படி பார்த்தாலும் இப்போ ஒரு ஒரு மாதம், அடுத்த மாதத்தில் ஒரு பதினைந்து நாட்கள் அப்படின்னு சொல்கிறது மாதிரி ஒரு நாற்பத்தைந்து நாட்கள் அப்படிங்கிறது பொருத்தமில்லாத கிரக அமைப்புகளோடு இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கங்க. ஆமாம், கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமாக இருக்குது. அதே நேரத்தில் மாமன் வர்க்கம் சார்ந்து, தாய் மாமன் வர்க்கம் சார்ந்து, ஆமாம், தாயோட உடல் நலம் சார்ந்து கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கங்க. அக்கறை எடுத்துக்க வேண்டிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. ஆனால் எப்பேற்பட்ட சூழ்நிலைகள் வந்தாலும் கையாளக்கூடிய ஆற்றல் அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்குது. அந்த வகையில் நீங்கள் எதுவும் பயப்பட வேண்டாம். ஏன்னா எதையும் எதிர்த்து, எதையும் சாதித்து, எதையும் கடந்து போகக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்குது. அதை நீங்கள் முறையாக பயன்படுத்திக்கிறது அப்படிங்கிறது தான் ரொம்ப நல்லது அப்படிங்கிற ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா மிதுன ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா மிருகசீடம், திருவாதிரை, புனர்பூசம் அப்படிங்கிற மூன்று நட்சத்திரங்கள் இருக்குது. மிருகசீட நட்சத்திரத்தை பொறுத்த வகையில் உங்களுக்கு என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னாக்க, இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்க கொஞ்சம் சுப விரய செலவுகள், வண்டி, வாகனம், வீடு சார்ந்த விஷயங்கள், தாய் சார்ந்த விஷயங்களுக்கு விரய செலவுகள் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. வண்டியை மாற்றிக்கலாம், வாகனத்தை மாற்றிக்கலாங்கிற அமைப்பெல்லாம் உண்டு. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா வீட்டோட தேவைகளுக்கு கொஞ்சம் செலவாகக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. அடுத்து பாருங்கள், உங்களுக்கு திருவாதிரை நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். புது தொழில் வாய்ப்புகள், வருமான வாய்ப்புகள்லாம் இந்த காலகட்டத்தில் ஒன்று விட்டால் ஒன்று அப்படின்னு தொடர்ச்சியாக வரும். அப்போ உங்களுக்கு அந்த வருமான வாய்ப்பு, தொழில் வாய்ப்புகள்லாம் வரும். அதை பயன்படுத்துறது அப்படிங்கிறது உங்களோட மனநிலையில் ஒரு தெளிவு இருக்கணும். அதனால் பார்த்தீங்கன்னா யோகா, தியானம் விஷயங்கள், மெடிடேஷன்லாம் கொஞ்சம் தொடர்ச்சியாக பண்ணிக்கிட்டு உங்களை நீங்கள் ஆரோக்கியமாக வச்சுக்கிட்டு ஆரோக்கியமான மனநிலையில் அணுகுனீங்க அப்படின்னா வருமானம் அப்படிங்கிற தொழில் வாய்ப்பு, வருமான வாய்ப்பு, வேலை சார்ந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் இலகுவாக நீங்கள் கையாளக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது ஏற்படுது. அப்புறம் பாருங்கள், மிரு அடுத்து பார்த்தீங்கன்னா புனர்பூசம் நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். புனர்பூசம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த காலகட்டத்தில் குழந்தைகளோட தேவைகளை நிறைவேற்ற கொஞ்சம் சேமிப்பு பணம் இருக்கு இல்லையா, லாபங்கள் சார்ந்த விஷயத்தில் இருக்கக்கூடிய சேமிப்பு பணங்கள், குழந்தைகளுக்காக கல்வி செலவு, அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா குலதெய்வ கோவில் வழிபாடுகள், ஆலய வழிபாடுகளுக்காக பயன்படுத்த வேண்டிய சூழ்நிலைகள் அப்படிங்கிறதெல்லாம் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். புது புது மனிதர்களோட சந்திப்புகள் ஏற்படும். அதே போல் ஆன்மீக ஸ்தலங்கள் நிறைய இடங்களுக்கு போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும் உங்களுக்கு. வாழ்த்துக்கள் மிதுனராசி அன்பர்களே.